சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் மதசார்பற்ற கூட்டணி. தேசிய அளவில் இந்தியா கூட்டணியில் விசிக இடம்பெற்றுள்ளது. புதிதாக மற்றொரு கூட்டணியில் இடம்பெற வேண்டிய தேவை இல்லை. திமுக கூட்டணியை கட்டுப்பாடு இல்லாமல் சிதறடிக்க வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளின் சதித்திட்டமாக இருக்கும். திமுக தொடர் வெற்றி பெறுவதால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடாமல் இந்த கூட்டணியை சீர்குலைக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக மற்றும் பாஜகவின் நோக்கமாக இருக்கிறது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கருவியாக பயன்படுத்தலாம் என சிலர் முயற்சி செய்கிறார்கள். மதுரை சின்ன உடைப்பு பகுதியில் விமான நிலையத்திற்கு நிலம் எடுப்பது தொடர்பாக அந்த பகுதி மக்கள் என்னிடம் கூறியுள்ளார்கள். இது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து நேரில் அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவேன். ஆதவ் அர்ஜுனா மீது பொதுச் செயலாளர் மற்றும் கட்சியின் முன்னணி தலைவர்கள் புகார் அளித்துள்ளார்கள். தொடர்ந்து கட்சியின் பெயரை கெடுக்கும் நோக்கத்தோடு செயல்படுவதாக கூறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும். விசிகாவின் பத்து துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவர் தான் ஆதவ் அர்ஜுனா. கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவதாக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளார்கள். விஜய் மீதும் அவரோடு நிற்பதிலும் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. நானும் அவரும் ஒரே மேடையில் நின்றால் அதை வைத்து அரசியல் சூதாட விரும்புகிறவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கலோபரத்தை உருவாக்குவார்கள். அதற்கு இடம் தர விரும்பவில்லை என்பதையே விக்கிரவாண்டி தமிழக வெற்றி கழக மாநாடு முடிந்த சில நாட்களிலேயே புத்தக வெளியீட்டு விழா ஏற்பாட்டாளரிடம் முன்கூட்டியே கூறிவிட்டேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.